வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு புகைப்படத்திற்காக பூத்த கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மனசுக்குள் என்ன மணிப்புறாவே, மனசுக்குள் என்ன மணிப்புறாவே, மயில் தோகை வண்ண சேலை கட்டி சாரளத்தின் வழியே சாலையில் பார்வை, சாரளத்தின் வழியே சாலையில் பார்வை, சந்தன மார்பில் சாய்ந்து சங்கீதம் பாட, சந்தன மார்பில் சாய்ந்து சங்கீதம் பாட, மனசுக்குள் தாளம் போடும் மணாளன் வருவானா, மேனியெங்கும் மீட்டு இன்பராகம் இசைப்பானா, மன்மத கானம் பாடி மயக்கம் தருவானா, தேவகானத்தில் திளைக்க வைப்பானா. மனசுக்குள் அலைப்பாயும் ஆசையின் ஓசை கேட்டு, மனசுக்குள் அலைப்பாயும் ஆசையின் ஓசை கேட்டு அவன் ஓடோடி வருவான், ஓய்வில்லாமல் இசைப்பான். எண்ணி எண்ணியே சாலை வழி விழி ஒளியை வீசுகிறாயா, எண்ணி எண்ணியே சாலை வழி விழி ஒளியை வீசுகிறாயா. கரும்பு தின்ன விருப்பம் இல்லாமலா காளையவன் இருப்பான், கரும்பு தின்ன விருப்பம் இல்லாமலா காளையவன் இருப்பான், வந்து விடுவான் கனி இதழை சுவைப்பான், வந்து விடுவான் கனி இதழை சுவைப்பான். கட்டுக்கரும்பே கட்டி தங்கமே, கட்டுக்கரும்பே கட்டி தங்கமே, சற்று நீ வந்து அமர்ந்து விடு. உன் விழி ஒளியை பார்த்து கதிர் ஒளிக்கு கூச்சம் வந்துவிடப் போகிறது, உன் விழி ஒளியை பார்த்து கதிர் ஒளிக்கு கூச்சம் வந்துவிடப் போகிறது. வாழைக்கால்களுக்கும் வலி எடுக்கப் போகிறது, வாழைக்கால்களுக்கும் வலி எடுக்கப் போகிறது. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.